இந்தியா வந்துள்ள தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணி இரண்டு டெஸ்ட், மூன்று ஒருநாள், ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. கொல்கத்தாவில் நடந்த முதல் டெஸ்டில் இந்தியாவை முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றது. இரு அணிகளுக்கும் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் அசாம் மாநிலம் கவுகாத்தியில் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங் தேர்ந்தெடுத்தது. இதில் சிறப்பாக விளையாடிய தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன் செனுரன் முத்துசாமி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். சர்வதேச டெஸ்டில் முதல் சதம் விளாசினார். இருநூற்று ஆறு பந்துகளில் பத்து பவுண்டரி, இரண்டு சிக்சர்களுடன் நூற்று ஒன்பது ரன்கள் குவித்து அவுட்டானார். இப்போது சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ள முத்துசாமியின் பூர்வீகம் இந்தியாவாகும். தென்னாப்பிரிக்காவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்தார். இவரது குடும்பத்தின் பூர்வீகம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது. தென்னாப்பிரிக்காவில் பிறந்திருந்தாலும் முத்துசாமி தொடர்ந்து தமிழக கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பின்பற்றி வருகிறார். இந்த தமிழ் கலாச்சார பிணைப்புதான் இவரது சதத்தை இந்திய ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாட முக்கிய காரணமாகும். சமூக அறிவியலில் பட்டம் பெற்ற முத்துசாமி தனது கிரிக்கெட் பயணத்தை இளம் வயதிலேயே தொடங்கினார். தனது பிறந்த ஊரில் நடைபெற்ற பதினோரு வயதுக்கு உட்பட்டோர், பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோர் அளவிலான போட்டிகளில் சிறந்து விளங்கி பின்னர் தென்னாப்பிரிக்கா தேசிய அணிக்கு தேர்வானார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவுக்கு எதிரான தொடரில் தனது முதல் டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானார். அதன் பிறகு பாகிஸ்தான் தொடர் உள்ளிட்ட சில தொடர்களில் சிறப்பாக செயல்பட்டு கவனத்தை ஈர்த்தார். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான கிரிக்கெட்டில் இவர் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாக விளையாடியதும் குறிப்பிடத்தக்கது.